கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க கண்டம் கண்டுபிடிக்கப்பட்டு ஐரோப்பியர்கள் அங்கே குடியேறும் போது அங்குள்ள பழங்குடிகளை எல்லாம் அழித்து அவர்கள் இடங்களை எல்லாம் கைப்பற்றி அவர்களை அடிமையாக்கி அந்த கண்டம் முழுவதையும் நிரப்பினார்கள். அப்பொழுது புதிய வழிகளை கண்டுபிடிக்கிற ஒருவர் அந்த தேசத்தின் நன்மையான இடங்கள், நல்ல இடங்கள் எவைகள் என்று சுற்றி பார்க்க கண்டுபிடிக்க புறப்பட்டார். அவர் நடந்து செல்லும் பாதையெல்லாம் இந்த இடங்களிலே நல்ல வயல்வெளிகளை ஏற்படுத்தலாம், இந்த இடங்களிலே டீ எஸ்டேட் ஏற்படுத்தலாம் என்று குறிப்பெடுத்துக் கொண்டே போனார். ஒரு பெரிய ஆறு இருந்தது. அந்த ஆற்றை எப்படி கடப்பது என்று அவருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தண்ணீர் வெகு வேகமாக போய்க் கொண்டிருந்தது. அங்கே பாலம் எதுவும் இல்லை, ரோடு எதுவும் இல்லை. எனவே இந்த ஆற்றை எப்படி தாண்டுவது என்று இவர் யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பழங்குடியின மனிதன் சில ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டே வந்து அந்த ஆற்றின் கரையிலேயே சென்று தூரத்திலே அந்த ஆறு அகலமாக பரந்து விரிந்து போகும் இடத்திலே கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு அவனும் கரையேறி விட்டான். அப்பொழுதுதான் அவர் பார்த்தார், ஆம், இந்த ஆற்றின் போக்கிலே பல இடங்களிலே ஆறு பரந்து விரிந்து ஆழம் குறைவாக இருக்கிறது, சில இடங்களிலே குறுகலாக ஆழமாக வேகமாக செல்வதாக இருக்கிறது. நாம் கடக்கத்தக்க நல்ல இடங்களை நாம் தேடி பிடிக்க வேண்டும். இப்பொழுதோ ஒருவன் நமக்கு முன்னாலே சென்றிருக்கிறானே, அந்த வழியிலே நாம் ஆற்றை கடப்போம் என்று அவர் இடுப்பளவு தண்ணீரிலே அந்த இடத்திலே ஆற்றை கடந்து சென்றார். ஆம், நமக்கு முன்னோடியாக ஒருவன் போயிருக்கிறான், அவனை பின்பற்றி செல்வது எளிதல்லவா? தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது நாம் வாழ வேண்டிய வழியை நமக்கு முன் உதாரணமாக அவர் காட்டினார். நல்ல மாதிரியை நமக்கு வைத்து போனார். அவர் நல்ல மாதிரிகளை வைக்கும் போதெல்லாம் நீங்களும் என்னை பின்பற்றி இப்படி செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய அடிச்சுவடுகளிலே அப்போஸ்தலர்கள் நடந்தார்கள். அவர்களும் இக்கட்டான சூழ்நிலைகளிலே எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி கர்த்தரை பற்றி கொண்டு மேற்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு செய்து காட்டினார்கள். அவர்களுடைய வரலாறும் நமக்கு முன்னதாக பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே கர்த்தர் நமக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தார், அவருடையவர்கள் நமக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தார்கள். அவர்களை பின்பற்றி நாமும் வாழ்வோமாக. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
யோவான் பதிமூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆம், தேவகுமாரன் மாதிரியை பின்வைத்து போனார். அவருடைய வழிகளை நாம் கூர்ந்து நோக்கி அவருக்கு பின் சென்றவர்களை பின் சென்று நாம் வாழ வேண்டிய வழியில் வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.